தேசிய பாடலான வந்தே மாதரம் பாடலின் நூற்று ஐம்பதாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு ஓராண்டு முழுவதும் கொண்டாடப்படும் நிகழ்வை பிரதமர் நரேந்திர மோடி இன்று புதுதில்லியில் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வின் போது நினைவு தபால் தலை மற்றும் நாணயத்தையும் அவர் வெளியிட்டார். நாட்டின் சுதந்திர இயக்கத்திற்கு ஊக்கமளித்து நாட்டின் பெருமையையும் ஒற்றுமையையும் தூண்டிய இப்பாடலின் நூற்று ஐம்பது ஆண்டுகளை நினைவு கூறும் ஓராண்டு கால கொண்டாட்டங்கள் இன்று முதல் அடுத்த ஆண்டு நவம்பர் ஏழாம் தேதி வரை நடைபெறுவதன் அடையாளமாக இந்நிகழ்ச்சி நடத்தப்பட்டுள்ளது. இந்த கொண்டாட்டங்களில் வந்தே மாதரம் பாடலின் முழு பதிப்பையும் பொது இடங்களில் பெருமளவில் பாடுவதும் சமூகத்தின் அனைத்து பிரிவு மக்களும் உற்சாகமாக பங்கேற்பதும் இடம்பெறுகிறது. வந்தே மாதரம் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் ஏழாம் தேதி அன்று பங்கிம் சந்திர சட்டர்ஜியால் எழுதப்பட்டது. இது முதன் முதலில் இலக்கிய இதழான பங்கர்தர்ஷனில் அவரது ஆனந்த் நாவலின் ஒரு பகுதியாக வெளியிடப்பட்டது. தாய்நாட்டை வலிமை, செழிப்பு மற்றும் தெய்வீகத்தின் அடையாளமாக அழைக்கும் இந்த பாடல் இந்தியாவின் ஒற்றுமை மற்றும் தேசிய பெருமையின் நீடித்த சின்னமாக மாறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.